அசோக்கு, ஐயோ அசோக்கு, டே அசோக்கு, என்னடா பண்ணிட்டு இருக்க?
அம்மா, நீங்க எப்பமா வந்தீங்க?
அம்மா ரொம்ப முக்கியம்.
அம்மா, ஆக்சுவலா துர்கா வழுக்கி விட போனாலா, அதான் புடிச்சு ஹெல்ப் பண்ணலான்னு.
அவ அடிக்கடி வழுக்கி விழுந்துகிட்டு தான் இருக்கா. போ, போய் வேலையை பாரு.
ஆ சரிம்மா. அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இவ கனகாவா துர்காவா?
ரொம்ப முக்கியம்.
சரிம்மா.
கோடி அருவி கொட்டுதே அடிய மேல, அத தேடி உசுரும்.
ஏய், என்ன கோடி அருவி கொட்டுதுன்னுட்டு படி. இவ்வளவு ஒரு கொட்டு கொட்டினாதான் சரியா வரும். ஐயோ எரியுதே. அக்கா
வா, போங்க வா காவேரி.
போயிட்டாங்க, போங்க
நான் சொன்னதை செய்யாம வேற ஏதேதோ பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. வீணாவை காப்பாத்தணுங்கிற சீரியஸ்னஸே உங்க யாருக்கும் இல்லல்ல.
என்ன கேட்காம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இப்படி ஒரு வேலை பண்ணீங்க?
அது இல்ல, துர்கான்னு சொல்லிக்கிற ரெண்டு பேர்ல ஒருத்திக்கு காயம் பட்டா அதுக்கு சாமி குத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சிலைய கோயிலுக்கு அனுப்ப பிளான் போட்டோம். ஆனா அது இப்படி சொதப்புன்னு நாங்க நினைக்கல.
உங்க பிளான் என்னவோ நல்லாதான் இருந்துச்சு, ஆனா அதை இப்படி பண்ணிருக்க கூடாது. நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, சிலை தானா அங்கிருந்து போயிடும்.
என்ன பண்ணணும்?
கௌரிக்கு சடங்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வாசல்ல கோலம் போடணும்னு சொல்லுவாங்க.
கோலம் போட்டா எப்படி காயமாகும்?
சொல்றேன், அங்க பாருங்க. துர்கா கீழே கோலம் போட்டுட்டு இருப்பா. நான் என் சக்தியை பயன்படுத்தி நான் நின்ன இடத்துல இருந்து அந்த தொட்டிய அவ தலை மேல விழ வைப்பேன். கோலம் போட்ட துர்கா அலங்கோலமா ஆயிடுவா. அப்புறம் என்ன, நீங்க சொன்ன மாதிரி அதையே காரணமா வச்சு சிலைய இங்கிருந்து போக வச்சிடலாம்.
Super idea Maya.
மாயா, இப்பவே போய் துர்காவை நாங்க கோலம் போட வைக்கிறோம். வாங்க போலாம்.
அக்கா அதோ வரா.
ஓடி அருவி கொட்டுதே அடிய மேல, அத தேடி உசுறு.
ஏய் இங்க வா. என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சின்னையா என்ன போங்க அத்த.
அது சரி, இதெல்லாம் எங்க எடுத்துட்டு போற?
அது கௌரிக்கு சடங்கு வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும்ல, அதுக்காக வாசலை பெருக்கி கோலம் போட போறேன்.
நாம நினைச்சதுதான் அவளும் செய்றா.
அப்படியாமா? நல்லா பெருசா ரங்கோலி கோலமா போடு, சரியா?
ஆ சரிங்க அத்த.
போ போ போ.
ம்
ஏங்கா, இவ துர்காவா கனகாவா?
அவ போற ஸ்டைல பார்த்தா கனகா மாதிரி தான் தெரியுது. சரி வா போலாம்.
ம்.
போ.
அக்கா சரியான இடத்துலதான் உட்கார்ந்திருக்கா.
ம் என்ன?
ஒண்ணும் இல்ல, சும்மாதான். ஆமா, நீ என்ன உலைக்கோட நிக்கிற?
உலக்கைக்கு மஞ்சள் பூசணும்.
ஓஹோ, சரி சரி, பூசு பூசு.
ம்
காவேரி இப்ப போறாளே அவதான் கனகா.
அக்கா,
கோலம் போட போனாளே அவதான் துர்கா.
ஓ அக்கா, அப்ப கவலையே இல்ல. பூந்தொட்டிய தள்ளி விட்டா நிச்சயமா அவ தலை மேலதானே விழும்.
ம்.
மாயா, இதுதான் சரியான நேரம். மாடியிலிருந்து பூந்தொட்டி கீழே விழுந்தா சரியா அது அவ தலையில தான் விழும்.
வாழ்வு மாணவள் துர்கா, வாக்குமானவள், வானில் நின்றவள், இந்த மண்ணில் வந்தனள். தாழ்வு அற்றவள் துர்கா, தாயும் மாணவள், உலகை ஈன்றவள். துர்கா உண்மையுமானவள், உண்மையானவள். இந்த கனக துர்கா உந்தன் உயிரை காப்பவள்.
என்ன மாயா இது? அந்த பூந்தொட்டி அந்த இடத்துலயே நிக்குது. இது எப்படி சாத்தியம்?
அதான் எனக்கும் புரியல. இப்போ கண்டிப்பா அந்த பூந்தொட்டி அவ தலையில விழும்.
ஐயோ,
இப்ப துர்கா போனதும் அந்த தொட்டி அவ இருந்த இடத்துலயே விழுது. ஏதோ ஒண்ணு அவளை காப்பாத்துது.
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல.
எது தடுக்குதுன்னு முதல்ல நாம அதை என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு அழிக்கணும்.
என்ன நடந்துச்சுன்னு இப்ப கண்டுபிடிக்கிறேன்.
சாமி பூ யார் காலையும் மிதிப்பட்டுறக்கூடாது.
அவ தலையில இருந்த அந்த பூதான் காரணம்.
பூவா? என்ன சொல்ற மாயா?
அம்மன் சிலையில இருந்த அந்த பூ அவ காலடியில விழுந்துச்சு. அத அவ எடுத்து தலையில வச்சுட்டு வந்துட்டா. அந்த பூதான் பூந்தொட்டி அவ தலையில விழ விடாம தடுத்திருக்கு.
அப்படின்னா அவ உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு அம்மனே அவளை காப்பாத்திருக்குன்னு சொல்றியா?
ஆமா, அப்படிதான் நினைக்க தோணுது. என்னதான் பிளான் பண்ணாலும் நாம நினைச்சது இங்க நடக்கவே மாட்டேங்குது. அதுக்கு காரணம் அந்த சிலை. இங்க இருந்து அந்த சிலைய தூக்காம நம்ம என்ன பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது.
இங்கிருந்து சிலைய சன்னதிக்கு அனுப்புறதுக்கு நாம என்னதான் பண்றது?
அம்மன் சிலையால நாளுக்கு நாள் தடங்கள் அதிகமாயிட்டே போகுது. ஆனா நாம புலம்புறதுனால இங்க எதுவும் நடக்க போறதில்ல. நான் சொல்ற மாதிரி ஒரு விஷயத்த உடனே பண்ணுங்க.
சொல்லுமாயா, சொல்லு சொல்லு, என்ன பண்ணணும்?
மினிஸ்டர் கேசவமூர்த்தி இந்த ஊர் கோவிலுக்கு சாமி கும்பிட வர்றதால சபரீஸ்வர சுவாமிகள்னு ஒரு மகா பெரியவர் வந்து அம்மனுக்கு கோவில்ல பூஜை பண்ண போறாரு. அதனால அம்மனை உடனே கோவிலுக்கு சப்பரத்துல எடுத்துட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி கோவில் ஆளுங்க மாதிரி நீங்க ஆளுங்களை வர சொல்லி சிலைய தூக்கிட்டு போக சொல்லுங்க. கோவிலுக்கு மினிஸ்டரே வராருன்னா சிலைய அனுப்ப முடியாதுன்னு யாரும் தடங்கல் சொல்ல முடியாது.
ஆனா மினிஸ்டர் கேசவமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறதாவும் சபரீஸ்வரர் சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கிறதாவும் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
நிஜமாவே அப்படி ஒருத்தர் இருக்கணுமா என்ன?
புரிஞ்சது புரிஞ்சது புரிஞ்சது. மினிஸ்டர் சாமியார் ஒரு கற்பனை கதாபாத்திரமா? சரி, நான் உடனே ஆளுங்களை வர சொல்லி அம்மன் சிலையை இங்கிருந்து எடுத்துட்டு போக சொல்றேன்.
என்ன துர்கா, தாய் மாமா பண்ற வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க? கௌரிக்கு தாய், தாய் மாமா, அப்பா, அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சின்னு எல்லாமும் நான் தான். கௌரிக்கு இந்த உறவெல்லாம் இல்லைனாலும் அவங்க இருந்து செய்ய வேண்டிய ஒவ்வொரு சடங்கையும் ஒண்ணு விடாம அவங்க இடத்துல இருந்து நான் தான் பண்ணணும். அதாவது உருவம் 1, அவதாரம் 9, அப்படிதானே?
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா தெரியுதா? எங்க இடத்துல இருந்து பாரு, அப்பதான் எங்க வழி என்னன்னு புரியும். உன் வழி என்னன்னு புரியாம தான் நான் இங்க இருக்கனாக்கும். ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன நீ? ஒன்னும் இல்ல, ஓலைய நல்லாதான் முடையிறேன்னு சொன்ன. உன் கூட விளையாடுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல. கௌரி ஏன் பொண்ணு, அவளுக்கு இந்த சடங்க நல்லபடியா செஞ்சு முடிக்கணும். எனக்கு நிறைய வேலை கிடக்கு. சும்மா தொந்தரவு பண்ணாம நீ அந்த பக்கம் போ.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் போய் தேடுறது? சரி, கௌரிக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தாங்க அவளுக்கு.
ம் ம்
இப்படிதான் ரெண்டு பேரும் கை நீட்டுவீங்கன்னு தெரியும். அதனால கௌரிக்கு நீங்க ரெண்டு பேருமே கொடுக்கறதுக்கு ரெண்டு செட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆளு கொண்டு வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. ஆ? ம். அப்புறம் சடங்குக்கு தேவையான தேங்காய், பழம், பூ, வெத்தலை பாக்குன்னு எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள வந்துடும். எல்லாமே பார்த்து செய்யுங்க. ம்.
ரொம்ப நன்றி சின்னையா.
எதுக்கு?
தாய் மாமா ஸ்தானத்துல இருந்து இதெல்லாம் நீங்க பண்றீங்கல்ல, அதுக்காக தான்.
என்ன பேசுற நீ? கௌரி எனக்கு மக மாதிரி தானே. சித்தியை தவிர அவளுக்கு உறவுன்னு சொல்லிக்க வேற யாருமே இல்லை. அதனால நான் அவளுக்கு எல்லாமுமா இருந்து அவங்க செய்ய வேண்டியது எல்லாமே நான் செய்வேன். அது என்னோட கடமையும் கூட. நன்றி எல்லாம் சொல்லி என்னை யாரோ மாதிரி ஆக்காத.
சரிங்க சின்னையா.
சரி, வேலையை பாருங்க.
நீ சொன்னதையே சின்னையாவும் சொல்லிட்டு போறாரு. ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தம்தான். அதை கெடுக்கிறதுக்கு தான் நந்தி மாதிரி குறுக்க வந்து நிக்கிறியே. உன் புருஷனை முந்தையில முடிச்சு வைக்க தெரியல, உனக்கு விவரம் பத்தல, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? சின்னையாவ என் முந்தானையில முடிச்சு வைக்கணும்னு எனக்கு அவசியமே இல்ல. என்ன தவிர என் சின்னையா யாரையுமே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு. என் சின்னையா எனக்கு மட்டும்தான், அவருக்கு நான் மட்டும்தான். எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. ஆனா ஒருத்தி அதுக்காக தானே வந்திருக்கா. ஏ, என்ன சொன்ன? என்ன சொன்ன? சொல்லு, என்ன சொன்ன? ஒன்னும் இல்ல. இந்தா, எதையும் நீயே போய் கொடு, கௌரிக்கு கொடுத்துரு.
இதுலயாச்சும் விட்டு கொடுத்தியே. இதே மாதிரி கௌரிக்கு நான் தான் சடங்கு பண்ணுவேன்னு பிரச்சனை பண்ணாம விட்டு கொடுத்துரு, உனக்கு புண்ணியமா போகும். துர்கா, இங்க நான் உனக்கு போட்டியா வரல, எப்பவும் உனக்கு துணையா இருக்கதான் வந்திருக்கேன். கௌரிக்கான எல்லா சடங்கையும் நீ மட்டும்தான் பண்ண போற. என் மேலையும் கௌரி மேலையும் இவளுக்கு பாசம்லாம் இருக்கதான் செய்யுது. அதுக்காக அவளே அவளை துர்கான்னு சொல்லிக்கிறது தான் கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனா ஏன் இப்படி சொல்லிக்கிறா? துர்கா, கௌரிக்கு பின்னால உனக்கு தெரியாத ஒரு ரகசியம் ஒளிஞ்சுகிட்டு இருக்க. கூடிய சீக்கிரம் அது உனக்கு தெரிய வரும்.
அண்ணே, கதவை தட்டாம உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. நம்ம தெரியாம வந்துட்டோம். இருங்கண்ணே, வரலாமான்னு நான் கேக்குறேன்.
உள்ள வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, வாங்க. நான் சொன்னதை செஞ்சிட்டீங்களா?
செஞ்சுட்டோமா? நம்ம ஆளுங்க வந்துகிட்டு இருக்காங்க, அத சொல்லதான் வந்தோம்.
ஐயோ, என்னக்கா இது?
இந்த தடவை மிஸ் பண்ணிடவே கூடாது. அம்மன் சிலைய கொண்டு போய் ஆகணும்.
இப்போ வேற ஐடியா பண்ணி ஆளுங்களை வர வைக்கிறீங்களா? வாங்கடா வாங்க. நீங்க என்னதான் தகுடி தித்தம் பண்ணாலும் இங்க இருந்து என்ன ஒரு அங்குலம் கூட நகர்த்த முடியாது.